10ஆம் வகுப்பு சமச்சீர் கல்வி இந்தியா வேளாண்மை என்ற பாடத்தில் கால்நடைகள் அப்படிங்கிற டாபிக் பார்க்குறோம். இந்தியாவில் மொத்த கால்நடைகளில் மாடுகள் 37.3%. உலக அளவில் பிரேசிலுக்கு அடுத்தபடியாக இந்தியா மாடுகள் எண்ணிக்கையில் இரண்டாவது இடத்தை வகிக்கிறது. இந்தியாவில் உள்ள மாடுகள் பல்வேறு இனங்களை சார்ந்தது ஆகும். இவை பால் இனம், இழுவை இனம், கலப்பு அல்லது பொது இனம் ஆகும். வெள்ளாடுகள். ஏழை மக்களின் பசு என்று அழைக்கப்படும் வெள்ளாடுகள் பால், இறைச்சி, தோல் மற்றும் உரோமம் போன்றவற்றை அளிக்கின்றன. இது நாட்டின் இறைச்சிக்கு முக்கிய ஆதாரமாக உள்ளது. எருமைகள். இந்தியாவில் பால் உற்பத்தியில் ஒரு முக்கிய ஆதாரமாக எருமைகள் உள்ளன. உத்தரப்பிரதேசம் அதிகப்படியான எருமைகளையும், அதாவது 28.2%, அதனைத் தொடர்ந்து ராஜஸ்தான் 9.6% மற்றும் ஆந்திர பிரதேசம் 7.9%. அதாவது Uttar Pradesh first, Rajasthan second, Andhra Pradesh third. 1919இல் பால் பண்ணை கால்நடைகள் என்ற தலைப்பின் கீழ் இந்தியாவின் முதல் கால்நடை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் கால்நடை கணக்கெடுப்பு எவ்வாறு மேற்கொள்ளப்படுகிறது? தமிழ்நாடு அரசு மாநில அளவிலான கால்நடை கணக்கெடுப்பை கால்நடை வளர்ப்புத்துறை உதவியுடன் மேற்கொள்கிறது. மாவட்ட அளவிலான கணக்கெடுப்பு மண்டல இணை இயக்குனர் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த கணக்கெடுப்புகள் மத்திய அரசின் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சகம், கால்நடை வளர்ப்பு, பால் பண்ணை, மீன்வளத்துறை போன்றவற்றின் வழிகாட்டுதலின்படி மேற்கொள்ளப்படுகிறது. பால் பொருட்கள், இறைச்சி மற்றும் ரோம உற்பத்தி. மாநில மற்றும் யூனியன் பிரதேச கால்நடை வளர்ப்புத்துறை 2016-17 ஆண்டு கணக்கின்படி நம் நாட்டின் மொத்த பால் உற்பத்தியில் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் முதன்மை மாநிலங்களாக திகழ்கின்றன. இறைச்சியை பொறுத்தவரை உத்தரப்பிரதேசம் முதன்மை மாநிலமாக விளங்குகிறது. அதனைத் தொடர்ந்து நாட்டின் இறைச்சி உற்பத்தியில் மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம் ஆகியவை உள்ளன. நம் நாட்டின் மொத்த ரோம உற்பத்தியில் ராஜஸ்தான் மாநிலம் முதலிடத்தையும் அதைத் தொடர்ந்து கர்நாடகம் இரண்டாம் இடத்தையும் வகிக்கின்றது.